அடி பாவி, அப்படின்னா ஆக்சிடென்டே நடக்கலையா? பொய் சொல்லிருக்காளா?
அப்புறம் நம்மள எதுக்காக வர சொன்னாவ?
வாங்க போய் என்னன்னு கேப்போம்.
வாங்க.
ஐயோ, புயல் மாதிரி வராங்களே. வர்ற வேகத்துக்கு அடிச்சா நம்ம காணாம போயிடுவோமே. பேசாம இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடுவோமா?
ஏய் ஏண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, சீக்கிரம் வாங்கன்னு சொன்னல.
அத்தை,
இங்க வந்து பார்த்தா கூலா நின்னு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கியா? எதுக்காகடி அப்படி சொன்ன?
அத்தை, அது ஆக்சிடென்ட் எல்லாம் ஒண்ணும் இல்ல. உங்களை எப்படியாவது இங்க வர வைக்கணும், அதுக்காக தான் அத்தை போய் சொன்னேன்.
பொய் சொன்னியா? பொண்ணு
இருங்கக்கா, இவள நான் பாத்துக்கறேன். உன்ன ஏன்டி போய் சொன்ன?
நல்லா போடு.
ஏன்டி ஏன் போய் சொன்ன? ஏன் போய் சொன்ன? சொல்லு. எதுக்கு போய் சொன்ன?
பொய் சொன்ன?
ஏன் போய் சொன்ன?
காவேரி விடாதடி, நல்ல அடி அவள.
இவ்ளோ தைரியம் உனக்கு? சொல்லு, போடு. ஏன் போய் சொன்ன? சொல்ல போறியா?
என்னடி அடிக்கிற நீ?
நீங்க போங்க.
இவள நான்
டேய், எங்கடா?
ஆமாண்ணே, இதே லொகேஷன் தான்.
யாரையுமே காணுமே.
தெரியலையே,
எங்க போனாங்க?
போடுங்கக்கா, நல்லா போடுங்க.
அண்ணே அங்க இருக்காங்கண்ணே.
எங்க?
விடாதீங்கக்கா, சொல்லுங்கறல.
விடாதீங்கக்கா,
டேய், மூணு பேர் நல்லா தானடா இருக்காங்க.
ஆமாண்ணே, எனக்கு ஒண்ணும் புரியலையே. வாங்க போய் என்னன்னு கேப்போம்.
வா.
எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ஏன் போய் சொன்ன? ஏன் போய் சொன்ன?
அகிலா,
ஐயோ
அகிலா, உங்களுக்கு ஒண்ணும் இல்லையே?
ஐயோ, இவங்களும் வந்துட்டாங்களா? அப்ப முதுக தயார்படுத்திக்க வேண்டியதுதான்.
கேக்குறேன்ல, உங்களுக்கு ஒண்ணும் ஆகலையே?
எங்களுக்கு என்னங்க?
நீங்க மூணு பேரும் வந்த கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு வீணா போன் பண்ணி சொன்னாலே, இந்த லொகேஷன் அனுப்பியிருந்தாலே.
அப்படியா? உங்க ரெண்டு பேருக்கும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிதாங்க எங்களை இங்க வர வச்சா?
என்னது, எங்களுக்கு ஆக்சிடென்டா? வினோ
மாமா, உங்களுக்கும் சேர்த்து அத்தை ஏற்கனவே நல்லா கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேல சத்தியமா தாங்க மாட்டேன் மாமா.
அதெல்லாம் இருக்கட்டும், உங்க ரெண்டு பேரோட உயிருக்கு ஆபத்துன்னு நீங்க சொன்ன நேரம் தாண்டிடுச்சு. உங்களுக்கு ஒண்ணும் ஆகலையே?
ஒன்னும் ஆகல.
என்னங்க, உங்களுக்கு எத்தனை தடவை கால் பண்றது? லைனே கிடைக்கல. நீங்களாவது போன் பண்ணுவீங்கன்னு பார்த்தா உங்ககிட்ட இருந்து ஒரு போனும் வரல. உங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு தெரியாம வீட்ல உயிரை கையில புடிச்சுக்கிட்டு எப்படா போன் வரும்னு காத்துட்டு இருந்தோம் தெரியுமா? சொல்லுங்க, என்னதான் நடந்தது?
அகிலா, குடில்ல காலன் சாமிய காணோம். விடிய காலையில நம்ம வீட்டு முன்னாடி பார்த்த பாம்பு அங்கேயும் வந்து எங்களை துரத்த ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு எங்க கதை முடிஞ்சிருச்சுன்னு தான் நினைச்சோம். சாவோட விளிம்பு வரைக்கும் போயிட்டோம். ஆனா நடுவுல என்ன மாய மந்திரம் நடந்துச்சுன்னே தெரியல. குறிச்ச நேரத்தை தாண்டினதும் எங்களுக்கு எதுவும் ஆகல.
இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு எதுவும் ஆயிருக்க கூடாதுன்னு நான் வேண்டாத தெய்வம் இல்ல. எப்படியோ அந்த ஆத்தா உங்களை காப்பாத்திட்டா.
ஆத்தா சிலைய கடத்தி வித்திருக்கோம். அவ எப்படி எங்களை காப்பாத்துவா? அண்ணனோட கட்ஸ் தான் எங்களை காப்பாத்திருக்கு. சரி, இவ விஷயத்துக்கு வருவோம். ஏய் வீணா, மாத்தி மாத்தி ஆக்சிடென்ட்னு சொல்லி எதுக்காக இங்க வர வச்ச?
மாமா, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்களேன். அத்தைங்க ரெண்டு பேர்கிட்டயும் அடி வாங்கி உடம்பெல்லாம் உள்காயமா இருக்கு.
எதுக்காக வர சொன்ன? சீக்கிரமா சொல்லி தொலை.
காலையிலேயே உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு தான் நினைச்சேன். ஆனா கடைசி வரைக்கும் நீங்க அதை கேட்கவே இல்லை. அதான் வேற வழி இல்லாம உங்களெல்லாம் வர வைக்கிறதுக்காக இப்படி ஒரு பொய்ய சொன்னேன். இப்ப பாத்தீங்களா, நான் அப்படி சொன்னதுனால தானே நீங்களாம் இப்ப வந்திருக்கீங்க.
ஏய்,
பொண்ணு
இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க. சொல்ல வந்ததை முழுசா சொல்லிடுறேன், அப்புறமா திட்டலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு திட்டுங்க. மாமா, அந்த குடில்ல அதி பயங்கர சக்தி வாய்ந்த ஒரு கேரள நம்பூதிரி இருக்காரு. நீங்க தயவு செஞ்சு ஒரு தடவை வந்து அவரை பாருங்க. அவரை பார்த்ததுக்கு அப்புறம் ஏன் விஷயத்துல நீங்க என்ன வேணாலும் முடிவெடுத்துக்கோங்க, நான் அதை ஏத்துக்கிறேன்.
அண்ணே,
ம்
நாம எப்படி உயிர் பொழைச்சு வந்தோம்னே தெரியல. காலன் சாமியும் எங்க போனாருன்னு தெரியல. இந்த நேரத்துல இந்த மாதிரி ஒருத்தர் துணை நமக்கு கண்டிப்பா தேவைப்படும்னே.
ம்
வீணா சொல்ற மாதிரி ஒரு தடவை அவரை மீட் பண்ணி தான் பாப்போமே.
ஆ
அவர் ஏதாவது நமக்கு புது வழி காட்டலாம்ல.
சரி, வாங்க போலாம்.
ஆ.
அப்பா, நம்ம தப்பிச்சோம். நம்ம சொல்றத எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. இது போதும்.
போங்க.
வாங்க வாங்க அத்தை, வாங்க மாமா.
ஆவுடைங்கிறது
ஆ, நான் தான் சாமி.
உங்க மருமக வீணா நேத்தே வந்து என்னை பார்த்து ஒரு உதவி வேணும்னு கேட்டுட்டு போனாங்க.
சாமி, உங்ககிட்ட வந்து உதவி கேட்டேன்ல, அத பத்தி இன்னும் யார்கிட்டயும் சொல்லல சாமி.
உங்க வீட்டுல இருக்கிற துர்காங்கிற பொண்ணு உங்க வீட்லயே இருந்துகிட்டு உங்க எல்லாருக்கும் பல தொல்லைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கா. அவளால தினம் தினம் பல பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கீங்க. இப்படி எல்லாத்தையும் சொல்லி அவளை பத்தின ரகசியத்தை தெரிஞ்சுக்கணும்னு வீணா என்கிட்ட வந்து கேட்டாங்க.
ம்
கண்டிப்பா அந்த ரகசியத்தை நான் கண்டுபிடிச்சு சொல்றேன்னு சொல்லி இருந்தேன். உங்க எல்லாரையும் நேரா அழைச்சிக்கிட்டு நான் தான் வர சொன்னேன்.
சாமி, நான் இப்படி சொல்றேன்னு நீங்க தப்பா எடுத்துக்கூடாது. உங்களை விட சக்தி வாய்ந்த மாந்திரீகர் காலன் சாமின்னு பேரு. அவரோட உதவியால தான் துர்காவுக்கு எதிராக பல விஷயங்களை நாங்க செஞ்சுக்கிட்டு வந்தோம். துர்காவை அழிச்சு காட்டுறேன்னு சொன்ன காலன் சாமி இப்ப எங்க போனாருன்னு தெரியல, அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. இப்ப கூட நாங்க அவரை பார்க்க போய் அவரு அங்க இல்லாம நாங்க ஒரு உயிர் ஆபத்துல இருந்து தப்பிச்சு இங்க வந்திருக்கோம். இந்த நேரத்துல நீங்க இப்படி ஒரு விஷயத்த சொல்றீங்க. எதை நம்பணும் எதை நம்ப கூடாதுன்னு எங்களுக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
மாமா, நம்பூதிரி ரொம்ப சக்தி வாய்ந்தவர். சாமிய பத்தி தெரிஞ்சதுனாலதான் நம்பிக்கையோட உங்களை இங்க வர வச்சிருக்கேன்.
ஆவுடை, என்ன முழுசா நம்புனவங்களுக்கு அவங்களுக்கு வேண்டியதை நான் செஞ்சு கொடுத்துருக்கேன். ஆனா நம்பாதவங்களை அவங்கள திருப்பி அனுப்புறதை தவிர வேற நான் என்ன பண்ண முடியும்? ஆனா உங்க மருமக வீணா என்னை நம்பி ஒரு உதவி கேட்டுட்டு போனாங்க. அவங்க நம்பிக்கையை நான் மதிக்கிறேன். சரி, அவங்களுக்காக நான் ஒரு விஷயம் செய்யறேன், நீங்க பாருங்க. அதுக்கப்புறம் என்ன நம்பலாமா வேண்டாமான்னு நீங்களே முடிவு பண்ணுங்க.
ம்.
ஆவுட, இந்த தட்டுல ஊத்தி இருக்கிற நீர்ல உங்க முகத்தை வந்து பாருங்க.
ஆ
தைரியமா வந்து பாருங்க.
டேய் சாண்டி, சொன்ன நேரத்துக்கு வந்துருவார்ல?
ஐயா ஐயா கண்டிப்பா வந்துருவாருயா.
ஆ ஏய், சிலையை மட்டும் நீ கொடுத்துட்டோம்னா இன்னைக்கு சரியான வந்துட்டார் போல இருக்கு.
ஐயா வந்துட்டாருயா.
ஆமாண்ணே.
ஆ வா வா வா.
ஆ சரியா.
Wow, welcome welcome Alberto, nice to meet you.
Howdy. Nice to meet you. <laughs> Hi Sandy.
வணக்கம் boss.
He is my brother Jana,
Hello sir.
Hello.
please come in. வாடா வாடா. Welcome welcome Alberto, this is our palace.
Hmm, nice.
உங்களை பத்தி சாண்டி நிறைய சொல்லியிருக்கான். மலேசியன் கேங்ஸ்டர்ஸ் வேர்ல்டுலயே நீங்க ஒரு கிங்காமே.
ம்,
உங்களை மாதிரி கேங்ஸ்டருக்கு பாரம்பரிய சிலை மேல ஒரு கிரேஸ் இருக்கிறதே பெரிய ஆச்சரியம்தான். என்னடா தம்பி?
ஆமாண்ணே.
உங்களை பத்தியும் சாண்டி நிறைய சொல்லியிருக்கான்.
ரியலி?
ஒரு ஜமீனை சந்திக்கிறதுல எனக்கும் ரொம்ப சந்தோஷம்தான்.
Ah wow,
நம்ம சிலையை பார்க்கலாமா?
yeah sure sure. Sandy, சிலை திறந்து காமி.
ஆ சரிங்கய்யா.
வாவ்.
Look at this beautiful statue. <laughs> பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி எங்க ஜமீன் ஃபேமிலியால செய்யப்பட்ட பஞ்சலோக சிலை. இப்படி ஒரு சிலைய எத்தனை கோடி கொடுத்தாலும் சரி நீங்க வாங்க முடியாது. இந்த சிலை உங்ககிட்ட இருந்தா அது உங்க கௌரவத்துக்கான அடையாளங்க. என்னடா தம்பி?
ஆமாண்ணே,
நானும் அதை ஒத்துக்கிறேன். சிலையோட விலை என்னன்னு சொல்லுங்க.
It's just fifty crores.
Deal okay.
சின்ன
அண்ணே, இன்னும் கொஞ்சம் அதிகமா கேட்டிருக்கலாம்ண்ணே.
எப்படிடா தெரியும்? வா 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 வா.
இதுல fifty crores இருக்கு. Take it.
Wow, fifty crores. Thank you Alberto, thank you. Ah Sunday இந்த சிலையை நல்லா பேக் பண்ணி சாரோட கார்ல வச்சிரு.
ஐயா, சரிங்க.
ஓகே, Congratulations Alberto.
சரி பண்ணிடுறேன்.
Congratulations sir.
ஆவுடே மலேசியாவுக்கு வந்தா கண்டிப்பா நீங்க எங்க பேலஸ்க்கு வரணும்.
யா, Yes, sure sure. ஆஹா ஜனா, ஐம்பது கோடிடா, ஐம்பது கோடி. ஐம்பது கோடிடா, ஐம்பது கோடி.
ஆமா அண்ணே, இந்த ஐம்பது கோடியும் நமக்கு தானே?
நமக்கே தான்டா ஐம்பது கோடி.
காசு பணம் தொட்டு மணி மணி, காசு பணம் தொட்டு மணி மணி, காசு பணம் தொட்டு மணி மணி, காசு பணம் தொட்டு மணி மணி. கொடை பிடிச்சி நைட்டுல பறக்க போறேன் ஹைட்டுல, தலை காலு பொரியல தலை கீழா நடக்கிறேன். காசு பணம் தொட்டு மணி மணி, காசு பணம் தொட்டு மணி மணி. நல்ல வாயம் சம்பாரிச்சுத நார வாயம் துண்ணுற, கணக்கு போட தெரியாத காசை வாரி.
என்னக்கா ரெண்டு பேரும் இந்த குத்தாட்டம் போடுறாங்க?
அப்பா ஆடுற வயசு, அதான் ஆட்டம் பலமா இருந்திருக்கு.
அண்ணே, சாமி கிட்ட சொல்லி அதை நிறுத்த சொல்லுங்கண்ணே.
சாமி, உங்க சக்தி என்னங்கிறத படம் போட்டே காமிச்சிட்டீங்க. சங்கோஜமா இருக்கு, அதை நிறுத்திடுங்களேன்.
இப்ப உங்களுக்கு காட்டினது ஒரு சாம்பிள் தான். இந்த செம்புல இருந்தது நாராயணி தீர்த்தம். பல யுகங்களை தாண்டி பயணிச்சிட்டு வர்ற சிரஞ்சீவி தீர்த்தம். இதுல முகம் விழிச்சா அவங்க யாரு என்னன்றதும் ஏன் அவங்க பிறப்பு ரகசியத்தையே காமிச்சு கொடுத்துரும். காட்டுல பயணிச்ச ராமர் இந்த தீர்த்தத்துல முகம் விழிச்சுதான் தன்னோட அவதாரத்துக்கான பிறப்பு ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டாருங்கிறது ஐதீகம்.
இந்த தீர்த்தத்துல துர்காவை முகம் பார்க்க வச்சா நிஜமாவே அவ துர்கா தானா, இல்ல நாம நினைச்ச மாதிரி அமானுஷ்யமா, இல்ல அவட்டையா, இல்ல வேற ஏதாவதான தெளிவா தெரிஞ்சிரும். இத பத்தி தான் காலையிலே உங்ககிட்ட சொல்ல வந்தேன் மாமா. அப்ப நீங்க கேக்குற நிலைமையிலேயே இல்ல. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், இன்னும் உறுதியா சொல்றேன், நம்ம வீட்ல இருக்கிறவ பழைய துர்கா கிடையாது.
ஆனா இந்த தீர்த்தத்துல அவளை எப்படி முகம் பார்க்க வைக்கிறது? அது அவளுக்கு தெரிஞ்சிராதா?
அப்படி இல்லம்மா, இந்த நாராயணி தீர்த்தம் இருக்கிற இடத்துல எல்லாமே மறைக்கப்பட்டிருக்கும்.
ஓ,
அது கடவுளே ஆனாலும் சரி, இந்த விதிக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும். இத பத்தி முன்கூட்டியே யாராலையும் தெரிஞ்சிக்க முடியாது.
மாமா, இந்த பொறுப்பை என்கிட்ட விட்டுடுங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
ஆ
நம்பூதிரி சாமி உதவியோட துர்கா யாருங்கிற ரகசியத்தை கண்டுபிடிச்சு நான் சொல்றேன்.
சாமி, ஆரம்பத்துல உங்களை பத்தி சரியா தெரிஞ்சுக்காம ஏதோ தெரியாதனமா பேசிட்டேன். எல்லாத்துக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்போ உங்க மேல ஒரு அதீதமான நம்பிக்கை வந்திருக்கு. ஆ, துர்கா பத்தின ரகசியத்தை கண்டுபிடிச்சு சொல்லிட்டீங்கன்னா அது எங்களுக்கு மிகப்பெரிய உதவியா இருக்கும்.
மாமா, அவ துர்கா இல்ல, கடப்பா கனகான்னு எனக்கு முன்னாடியே தெரியும். ஆனா அத உங்ககிட்ட நேர்ல சொல்ல முடியல. அவ யாருங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்ததான் இந்த ஏற்பாட்டையே பண்ணிருக்கேன். கனகா என்னை எவ்வளவு பாடுபடுத்திருக்கா தெரியுமா? அவளை நிரந்தரமா விரட்டி அடிக்கதான் இந்த மாஸ்டர் பிளானே.
சாமி, நாங்க காலையிலேயே வீணா சொல்றத கேட்டிருந்தா எங்களுக்கு எவ்வளவு பெரிய அலைச்சல் இருந்திருக்காது. அவளே ஆர்வத்தோட இந்த விஷயத்தை பாத்துக்கிறேன்னு சொல்றா. அதனால இந்த பொறுப்பை வீணா கிட்டயே ஒப்படைச்சிடுறேன்.
அப்படியே ஆகட்டும்,
சும்மாவே இவ அலும்பு தாங்காது. இப்போ பெரிய கிரீடமா தூக்கி இவ தலையில வச்சு விட்டுட்டாரு. இனி இவ ஆடுற ஆட்டத்தை பார்த்தா சகிக்கவே முடியாதே.
ஆக்சிடென்ட்னு பொய் சொல்லி வர வச்சதுக்கு உன் கழுத்தை நெரிச்சு உன்னை கொன்னு போடணும்னு தான் நினைச்சேன். ஆனா ஒரு நல்ல விஷயம் பண்ணி நீ தப்பிச்சிட்ட.
இதெல்லாம் என்னத்த, இனி நடக்க போறத பாருங்க. அதுக்கப்புறம் வீணா என் செல்லோன்னு என்ன கொஞ்சம் போறீங்க. அந்த துர்காவ, ச்சே, அந்த கனகாவ எப்படி ஓட ஓட விரட்டுறேன்னு பாருங்க.
நாங்க வரோம் சாமி,
நல்லதே நடக்கும்.
போலாம்.
கனகாவை கொண்டு வந்து நான் ஆரம்பிச்சு வச்ச பிரச்சனைய நானே முடிச்சு வைக்கிறேன். ஆனா ஒரு விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும். கனகாவை நான் தான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்ற விஷயம் இந்த தீர்த்தத்துல தெரிஞ்சிடாம பாத்துக்கோங்கன்னு நம்பூதிரிய தனியா சந்திச்சு அவரை கரெக்ட் பண்ணி வச்சுக்கணும். இல்லைன்னா ஏன் சோலி முடிஞ்சிரும்.